வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Prabha A to Z jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான ஃபோன்பே சர்வீஸ் சென்டரில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக தெரியும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டைரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும்தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல், ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கன்னா இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, டென்த்து முடித்தவங்க, டுவெல்த்து, ஐடிஐ, டிப்ளமோவில் எனி ட்ரேட், பிஇ படித்தவங்க, எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் அம்பத்தூரில் தான் உங்களுக்கான ஒர்க்கிங் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை already automobile sector, manufacturing, electronics, mobile manufacturing இந்த மாதிரி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிவிட்டு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஜாப் ரோல் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி செக்கிங்கில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பதினாலாயிரரூபாலேருந்து அப் டு பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே தெரிகிற கச்சா நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலையை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பிக் பண்ணலைன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். எந்த ஒரு அமௌண்ட்டும் உங்கள்கிட்ட இருந்து வாங்க மாட்டாங்க. நம்ம Prabha A to Z jobs YouTube சேனலை வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் படிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடி இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட், அதுக்கப்புறம் மேல் ஃபீமேல் எல்லாமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் நம்ம பிரபா ஏ டு ஜெட் ஜாப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி.